இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 47வது வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தினம் தினம் நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம். நாம் சந்திக்கிற சின்ன மற்றும் பெரிய போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஒரு கை பார்த்து விடுகிறது. ஒரு போராட்டத்தில் இருந்து இப்போ தான் நான் மீண்டு வந்தேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அடுத்த போராட்டம் உடனே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துடுது. இப்படி நீங்கள் யோசித்து ஐயையோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு சமாதான குறைவு ஏற்பட்டாலே அதை சரி செய்ய நம்முடைய நாவாகிய பட்டயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அது பிரச்சனையை பெரிதுபடுத்தி விடுகிறது. ஆனால் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. உங்கள் போராட்டத்தில் ஒரு விடுதலை உண்டாகிறது, அதுவும் நீங்கள் முயற்சி செய்யாமலேயே. ஆமாம், பட்டயத்தால் ஈட்டியால் செய்ய முடியாததை தேவ வல்லமை உங்களுக்காக செய்து தரப்போகுது. உங்கள் போராட்டங்களை யுத்தங்களை இன்றையே தேவனிடம் கொடுத்துடுங்க. இந்த வாரம் முடிகிறதுக்குள்ள அற்புதங்களை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அந்த பிள்ளைங்க போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அமேன். எத்தனை ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாலும் அது எல்லாம் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேண்டிய அத்தனை தேவைகளையும் நீங்கள் சந்திக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றியப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைய வசனத்தில் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் அல்ல ஏசப்பா, உம்முடைய வல்லமையினால் எங்களுடைய போராட்டங்கள் எல்லாத்துலேயும் நாங்கள் ஜெயிக்கிறோம் ஏசப்பா. யார் யார் என்னென்ன போராட்டத்தில் இருக்கிறாங்களோ, வேதனையோடு கண்ணீரோடு அழுது கொண்டு இப்பொழுது இந்த ஜெபத்தை அப்பா கேட்டுட்ருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை விளங்க போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இருட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்கப்பா. உம்முடைய பிரகாசம் அவங்க மேலே அப்பா ஒளிரட்டும் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீங்கப்பா. அமேன். யாருமே உதவாத போது வீட்டில், குடும்பத்தில் கணவன், பிள்ளைகள், மனைவி யாருமே உதவாத போது அப்பா நீங்கள் உதவுறீங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. எல்லாரும் ஒரு பாரமாக நினைக்கும் போது அப்பா அன்பால் அப்பா நீங்கள் எங்களை நிரப்புறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
இவ்வளவு நாளாக நீங்கள் ஜெபிச்சிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் அந்த போராட்டம் முடிகிற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா அந்த போராட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறதுக்காக பிற மனிதர்களை தேடி ஓடுறீங்க. உங்களுடைய சுய முயற்சியினால் என்னெல்லாமோ செஞ்சு பார்க்குறீங்க. ஆனால் அந்த காரியத்துக்காக தேவன்கிட்ட முழுசாக ஒப்பு கொடுத்து உங்களால் ஜெபிக்க முடியல. இன்றைக்கு தேவன் உங்களை ரட்சிக்க போகிறாரு. அது பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் அல்ல, அவருடைய வல்லமையினால், ஆமென், அவருடைய கிருபையினால், அவருடைய தயவுனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களும் முடிவுக்கு வருது. அது என்ன விதமான போராட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு தேவன் உங்களுக்கு விடுதலை தருகிறாரு, ரட்சிக்கிறாரு. ஆமென். ஸ்தோத்திர ஏசப்பா. இனிமேற்கொண்டு இந்த எகிப்தியனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறதில்ல. ஆமேன். ஸ்தோத்திரமப்பா, நன்றி ஆண்டவர். நீங்கள் எத்தனையோ சிறுமைப்பட்ட நாட்களையும் வேதனை அனுபவித்த நாட்களையும் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இப்போது இனி அது உங்களை பின்தொடராது. ஆமேன். கண்ணீரோடு நடந்த அனுபவங்களுக்கு தக்கதாக ஆசீர்வாதங்களால் தேவன் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்ய போகிறாரு. கடந்த காலங்களில் உங்களுக்கு அதிகமான உபத்திரவங்களும் பாடுகளும் போராட்டங்களும் இருந்தன. ஆனால் இனி வரும் நாட்களில் உங்களுக்கு தேவன் ஆசீர்வாதங்களையும் சந்தோஷத்தையும் தான் வைத்திருக்கிறாரு. நீ வெற்றியை மட்டும்தான் நீங்கள் இனிமே அனுபவிக்க போகிறீங்க. தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் தான், சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான். ஆனாலும் அவருக்கு பல நெருக்கங்களும் பாடுகளும் இருந்தன. சவுல் அனுதினமும் தாவீதை வேட்டையாடும்படி மலைகள்லையும் குகைகள்லையும் துரத்தி கொண்டு போனார். கர்த்தர் ஏன் இந்த பாடுகளை தாவீதுக்கு அனுமதித்தார்? பிற்காலத்தில் தாவீதை சிறந்த ஒரு ராஜாவாக மாற்றும்படி, கர்த்தருடைய வல்லமையான தீர்க்கதரிசியாக உயர்த்தும்படியாக தான் இந்த பாடுகளை அனுமதித்தார். ஒரு நாள் தாவீதின் துயரத்திற்கு முடிவு வந்தது. சிறுமைப்பட்ட நாட்களுக்கு பதிலாக தேவன் பயங்கரமான சந்தோஷத்தை கொடுத்தாரு. முழு இஸ்ரவேல் மேலும் அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். எத்தனை மகிழ்ச்சி! தாவீதினுடைய முடிவை குறித்து வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்த பின் அப்படின்னு சொல்லுது. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. நீங்கள் கடந்து சென்ற ஒவ்வொரு உபத்திரவமும் உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வருது. ஒவ்வொரு போராட்டங்களுக்கும் தேவன் இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறது ஆசீர்வாதங்கள் மட்டும்தான். எத்தனையோ வகையான போராட்டங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆமேன். ஸ்தோத்திரமாப்பா, நன்றி ஆண்டவரே.
பணம் இல்லாத பிரச்சனை, உடலில் நோய்கள்னால பிரச்சனை, பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானதுனால உள்ள பிரச்சனைகள், வேலை இல்லை, திருமணமாகலை, குழந்தை இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை, சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள சமாதான குறைச்சல், இன்னும் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை போராட்டங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க. இன்றைக்கு தேவன் அது எல்லாத்துக்கும் முடிவு வைக்கிறாரு, முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. அது அவருடைய வல்லமையால் உங்களுக்கு நடக்க போகுது. அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற நேசத்தினால, உங்கள் மேலே காட்டுற தயவுனால, கிருபையினால் நடக்க போகுது. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனால் தெரிந்தெடுத்து இதை கேட்டுட்ருக்கீங்க. ஆமேன். இது வரைக்கும் உங்களுடைய போராட்டங்கள் உங்களுக்கு பெருசாக தெரியலாம். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய வல்லமை அதை விட பெருசாக போகுது. தாவீதுக்கு முன்னாடி கோலியாத்து மாபெரிய மனுஷனாக இருந்தான். ஆனால் தேவ வல்லமை தாவீது கூட சேரும்போது கோலியாத்து வீழ்த்தப்பட்டான். அதே மாதிரி தான் உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய போராட்டங்கள் இன்றைக்கு வீழ்த்தப்படுகிறது தேவ வல்லமையினால். ஆமேன். நீங்கள் உங்களை நம்பாமல் இருக்கலாம். ஐயோ, இவ்வளவு பெரிய நோயே, இதை எப்படி சரி பண்ண முடியும், டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, இதை சரி பண்ண முடியாதுன்னு யோசிக்கலாம். ஆனால் தேவ வல்லமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அவர் பேரே அதிசயம். ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. அவர் அதிசயங்களை செய்பவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய போகிறாரு. ஆமேன். எந்த விதமான போராட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு முழுசாக தேவன் கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்துருங்க. சுமை சுமந்துரு போரே என்னிடம் வாருங்கள்னு அவர் கூப்பிடுறாரு. ஆமேன். இந்த போராட்டத்தினால் உங்களால் இயல்பாக வாழ முடியாமல் இருக்கலாம். இயல்பான காரியங்கள் எதையும் செய்ய முடியாமல் இருக்கலாம். எப்பமோ ஏதோ இனம் புரியாத ஒரு பாரம் உங்களுடைய இருதயத்தை அழுத்திக்கிட்டே இருக்கலாம். எந்த வேலையிலையும் ஈடுபட முடியாமல், யாருக்கிட்டையும் அன்பாக பேச முடியாமல் ஏதோ சோர்வடைஞ்சு போய் இருக்கலாம். இன்றைக்கு தேவன் அந்த சூழ்நிலைமைகள் அத்தனையும் மாற்றுகிறாரு. ஆமேன். இனிமேற்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை மட்டும்தான் பார்க்க போகிறீங்க. தேவன் உங்களை பார்த்து சொல்கிறாரு. அவருடைய வல்லமையினால் உங்கள் வாழ்க்கையில் ஆமேன் இனி முழுவதும் வெற்றியை தான் பார்க்க போகிறீங்க. சமாதானத்தோடு நல்ல தூக்கத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறாரு. ஆமேன். அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.